எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பாலகிருஷ்ண ஐயாவை யாரும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு ஐராவத மகாதேவன்ற ஒருத்தர் எங்களுக்கு தெரியும். எங்கள் ஆர்கியாலஜியில் எங்களுக்கெல்லாம் பெரிய ஆதங்கமாகவே இருக்கும். நாங்கள் வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றி மூத்த குடி அப்படின்னு சொல்லும்போது 1500 வருஷம் தான் அவர் கட் ஷார்ட் பண்ணிட்டார். எங்கே போனாலும் ஏர்லி tamil பை ஐராவத மகாதேவன் வந்து உங்களுக்கு வந்து கி மூளை தான் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் எங்கெங்கேயோ கத்திட்டு இருந்தோம். அதை தான் ஐயா நெடுஞ்செழியன் ஐயா சொன்னாங்க, சிந்து சமவெளி பெயர்கள்னு போட்ட ஒரு புத்தகமான புத்தகம். இந்த கீழடிலாம் வருவதற்கான மிகப்பெரிய பெரிய கடுமையான உழைப்பு. எங்கேருந்து இந்த பாலான்னு பேர் வச்சு தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் போன அத்தனை பேரும் இப்போ தமிழை அவங்க தான் காப்பாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய தொடர்ந்து அவர் அந்த பேர் சொல்லும்போது இது நாங்கள் எங்கேயா போய் சொன்னோன்னு வச்சுங்களேன், அது உருவா இந்த ஆர்கியாலஜிக்கல் காங்கிரஸ் இந்த இதில் போய் பேசும்போது நாங்கள் இவரை கோட் பண்ணால் அங்கே இருக்கக்கூடிய சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு தேவநேய பாவாணருக்கும் உங்களுக்கும் எல்லாமே தமிழில் தான் வந்திருக்கும், உலகத்தில் யாருமே தமிழை தோற்று பேசலையான்னு சொல்லி ஒரு மாதிரி சொல்லுவாங்க. எங்களுக்கு ஒரு பெரிய ஆதங்கத்தோடு இருக்கும். அப்புறம் புலிமான் கோம்பையில் கிடைச்ச ஒரு அந்த அது வந்து எங்களுக்கு கிமு கொண்டு போச்சு. அதுக்கப்புறம் கீழடியில் வந்ததுக்கப்புறம் அந்த கீழடியில் கண்டுபிடிச்ச அந்த விஷயங்களை சொல்லக்கூடிய அவருடைய இந்த இந்தி சமவெளி புக் இருக்குது. அது வந்து ஏழை தமிழை விட ஒரு மிக சிறப்பான புத்தகம். இன்னும் சொல்லப்போனால் அந்த புத்தகம் தமிழில் வந்து இன்னும் மிகப்பெரிய சிறப்பு. அவர் வந்து இந்த அவையில் அமர்ந்திருந்து இந்த புத்தகத்தை வெளியிடுவது என்பது இந்த நிகழ்வை மிக முக்கியமான நிகழ்வாக்கி இருக்கிறது. அதோடு சேர்ந்து அவர் திருப்பதி வெங்கடசாமி அவனுடைய நண்பர்கள் இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொருவரும் அவர் செல்வையா இருக்கட்டும் அல்லது நம்ம இவர் அருளையாவாக இருக்கட்டும், மற்ற அவருடைய நண்பர்கள் ஒவ்வொருவருமே வந்து அந்த அந்த புத்தகத்தினுடைய பயணித்திருக்கார்கள். அவர் புத்தகத்தை பார்க்கும்போது இன்னும் சொல்லப்போனால் அவர் அந்த தணிக்கை புத்தகத்தை பற்றி, அதுக்கு முன்னாடி இந்த தணிக்கை பற்றி ஒரு விரிவான ஒரு புத்தகம் வந்தது. நான் குறிப்பாக வந்து நான் வணிகவியல் மாணவன். ஆக்சுவலாக வணிகவியல் படிக்கும்போது என்னாச்சுன்னா, அது எங்கள் தோப்பா வந்து ஜுவாலஜி மாணவர். அது மாதிரி சொல்லும்போது சொல்லுவார், தோப்பா நீ tamil படிச்சிருந்தா tamil பக்கம் வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு அவர். அது மாதிரி இங்கே இருக்க எல்லாருமே என்னாச்சுன்னா அந்த ஆதங்கம் தான் எப்பயுமே அந்த அது அதன் மீது பெரிய ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் அக்கறையும் உண்டாக்குன்னு நினைக்கிறேன். அந்த வேலை வந்து அந்த அந்த வகையில் வந்து அந்த தணிக்கை புத்தகத்தை நான் படித்தேன். இந்த புத்தகம் இந்த அந்த முதல்ல அவர் சொன்ன மாதிரி அருளையா சொன்ன அந்த அந்த தணிக்கை புத்தகத்தினுடைய வெளியீட்டை படித்தேன். எனக்கு ரொம்ப தோணுன ஒரே விஷயம் என்னென்னா, இந்த புக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா அப்படின்னு யோசிச்சேன் நான். ஏன்னா அது ஒரு அது மாதிரியான அந்த தணிக்கையினுடைய நுட்பங்களை நல்ல ஒரு மாதிரியான என்ன சொல்கிறது இலகுவான மொழியில் அவர் சொல்கிற மாதிரி அந்த சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம் அப்படின்ற வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் மாதிரி அந்த நடை வந்து அதன் மேலே இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு போரிங்கான சப்ஜெக்ட். அது பார்த்தீங்கன்னா ஆடிட் அப்ஜெக்ஷன் என்ன, ஆடிட் நோட்ஸ்னா என்ன, Audit is watch dog but not blood ஹவுன்லாம் சொல்லி சொல்லி என்னாச்சுன்னு அது இது அந்த அதை பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. அது மாதிரியான விஷயங்களை தாண்டி ரொம்ப எளிமையான நல்ல புத்தகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை படிச்சுட்டு எனக்கு அவர் பார்த்துன்னு சொல்லும்போது செங்காரன் புக்கு கொண்டு வந்து கொடுத்தார். எங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் இந்த நவீன கவிஞர்களுக்கு எங்கன்னா அந்த புத்தகம் நான் குறிப்பாக வந்து இந்த புத்தக கண்காட்சியில் வந்து நாங்கள் இந்த நவீன கவிதை வாசிப்புன்னு நிகழ்வு ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சமயத்தில் சொல்லுவோம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் நான் போய் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், தமிழ்நாட்டில் மட்டும்தான் tamil ஆகச்சிறந்த கவிஞர் 10 பேர் சொன்னால் யாருக்குமே தெரியாது, அவங்க சொல்கிற 10 பேர் வெளியில் இருக்க யாருக்கும் தெரியாது அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் லிட்ரேச்சர் பார்க்கும்போது, வேர்ல்ட் லிட்ரேச்சர் இப்போ பொயிட்ரி மேகசின் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய tamil கவிஞனுடைய பேர் இங்கே யாருக்கு சொன்னாலும் யாருக்குமே தெரியாது. பேர் சொன்னால் கூட லட்சுமணனை தெரியுமா, பாலை நிலவனை தெரியுமா, சங்கரராம சுப்பிரமணியம் தெரியுமா, ஆசையை தெரியுமான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் வைரமுத்து தெரியுமா, மு மேத்தாவை தெரியுமா, எல்லாம். ஏன்னா இது நமக்கு தமிழில் வந்து ஒரு மாதிரி ரெண்டு இது இப்போ இல்லை, ஆரம்ப காலத்தில் 2-3 வகையான பாதைகள் போயிட்டுருக்கு. இப்போ எங்கே பொறுத்த வரைக்கும் எங்கேயால பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் குரூப் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த tamil இலக்கியம் வந்து ஒரு டெரரிஸ்ட் குரூப் மாதிரி இருக்கும். ஐயாவுக்கு தெரியும், ஒரு 10 பேர் இருப்போம். நேற்று அந்த அந்த ஐயா நானும் முந்தா நேற்று tamil அந்த ரயில்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் இருப்போம். அவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தருமே டேரக்டர் இல்லை அப்படின்னா ஃபெலினியை பற்றி சொல்லுவாங்க, அது இப்போ கிம் கிடுக்கை பற்றி பேசுவாங்க. அது ஒரு மாதிரியான ஒரு விசித்திரமான உலகத்தில் ஒரு விசித்திரமான ப்ராடக்ட் தான் tamil போயிட்டுருக்கு. அவங்க சங்க இலக்கியத்துக்கு அடுத்து tamil இப்போ தான் வாழுது அப்படின்னாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த புக்கு கொண்டு வந்து கொடுத்தாலே, முதல் புக்கு கொண்டு வந்து கொடுத்தாலே அந்த புக்குக்கு பார்த்தோன்னே ஒரு பெரிய பயம் இருக்கும். அந்த முன்னுரை கொடுக்குவார். முன்னுரை வரும்போது அப்பா கவிதை கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய உலகில் சிறந்த tamil கவிஞனுடைய முதல் தொகுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாலே அதில் முன்னுரை எழுதும்போது தம்பி நீ நல்லா எழுதணும்னு தான் எழுதுவாங்க. நம்ம எழுதி கொடுத்து யாரை போய் எழுதுனாலும் இந்த இதில் இக்கு இல்லை, அந்த இதில் இச்சு இல்லை, நீங்கள் கொஞ்சம் நல்லா எழுதணும் அப்படி எழுதுன்னு சொல்லி ஒரு மாதிரி பசப்புலாக போட்டுருவாங்க. அது இன்னும் சொல்ல போனால் தணிக்கையில் ஒரு பிரின்சிபல் அக்கௌண்ட் ஜெனரல் புக்கை கொடுத்தோன்னு நான் நினச்சேன், ஆஹா வம்பளை மாட்டி விட்டுட்டாங்கடா அப்படின்னு நினச்சி புக்கை எடுத்து பிரித்து பார்த்தேன். எனக்கு ஒரே பேராச்சரியம்னா அந்த கவிதையில் ஒரு கவிதை கூட காதல் கவிதையே இல்லை. ஏன்னா மெயின் மூணு அது முதல் புத்தகன்றாங்க, அது காலேஜில் இருக்கும்போது எழுதின புத்தகன்றாரு, காதல் கவிதை இல்லைன்னு பார்த்தா புக்கு படிக்க படிக்க பார்த்தேன். ஒருவேளை எனக்கு திடீர்னு தோணுச்சு, இந்த பிளாட்டுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இந்த நியூ செஞ்சுரி புக்காரங்க ஏதோ செஞ்சு பிளாட் பண்ணி அவர்கிட்ட ஏதோ ஐடியா கொடுத்து ஏதோ சதித்திட்டத்தில் எழுத விட்டாங்களோன்னு. ஏன்னா ஒரு கவிதையில் கூட கோவம்னா கோவம், கடுமையான கோவம். அதில் வேற சொல்லியிருக்காரு, எழுதும்போது என்னோடய கவிதை இருக்கா இல்லையா, இது கவிதையா இல்லையா அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. அதை நான் படிக்கும் போதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப பார்த்தேன். அது திருக்குறள் ஐயாவுக்கு தெரியுன்ற இங்கே வந்து தெரியும் எனக்கு. எனக்கு எப்பயுமே சொல்லுவேன், அறம்போலும் கூர்மையிலரும் மரம் போலோர் மக்கட் பண்பு இல்லாதவங்க. நீங்கள் எவ்வளோ அதாவது சொல்லுவேன், நான் எப்பவுமே எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், 2040 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு சொல்கிற மாதிரி ஷார்ப் பேஜ் அப்படின்னு சொல்கிற விஷயத்த அந்த திருக்குறள் அன்னைக்கே சொல்லியிருக்கார். அதாவது ஷார்ப்பான ஆளுன்றது, நீ எவ்வளோ அறம் போல கூர்மையிலாக இருந்தாலும் உனக்கு அந்த மக்கள் பண்பு இல்லைன்னா நீ மரம் அப்படின்னாங்க. ஆனால் அவரோட பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கவிதையிலையுமே எல்லாத்துலேயுமே ஒரு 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 அதி அற்புதமான கருத்தாக்கம் இருந்துச்சு. நமக்கு தெரியும், இப்போ கவிதையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பொயிட்ரியில் வந்து நிறைய பெரிய எவல்யூஷன் வந்துருச்சு. நான் என்னோடய முன்னிலையிலே அது சொல்லியிருப்பேன். நான் அது சொல்லும்போது சொல்ல, இப்போ நமக்கு என்னாச்சுன்னா, நமக்கு இன்னும் சொல்ல போனால் ஒரு நமக்கு அந்த திருவிளையாடல் படத்திலே சொல்லுவாங்க, இப்போ சொல்லில் குற்றம் இல்லை பொருளில் தான் குற்றம். அது என்ன, இந்த ஃபார்மேட் வந்து மாறிட்டே வரும். நம்ம அந்த இன்னும் சொல்லப்போனால் நமக்கு இன்னும் சொல்லப்போனால் ஆரம்ப காலத்தில் வந்து நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், கவிதையினுடைய அந்த இலக்கணத்தினுடைய அந்த நமக்கு வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, அந்த செப்போலோசி தூக்குலோசில் எதுக்காகன்னா அந்த ஃபார்மேட்டு மீட்டர் மாறாமல் கொண்டு போய் சேர்த்துறதுக்காக. ஏன்னா இன்னைக்கு பதிப்பு உலகம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. எல்லாம் ஓலையை எடுத்து பதித்து எழுதி அதெல்லாம் நம்ம பாடபேதம். இன்றைக்கி நம்ம தமிழை எங்கேயோ கொண்டு போய் சேர்ந்துருக்கோம். ஐயா சொல்கிற மாதிரி தமிழுடைய இருப்பு உறுதிப்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கி சொல்லப்போனால் நிறைய யூடியூப்பில் போய் நிறைய யார்ட்டா போய் கேட்டிங்கன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தமிழில் உலகிலேயே மிகச்சிற தொன்மையான மொழி எதுன்னு சொன்னால் கிரேக்க சொல்லுவாங்க, இல்லை லத்தீனை சொல்லுவாங்க. இன்றைக்கி சாதாரண எல்லோரும் தமிழ்னு சொல்கிறாங்க. கொண்டு போய் சேர்த்துருக்கோம் நம்ம. ஏன்னா அவ்வளோ அதிகமான எவ்வளோக்கு எவ்வளோ வேலை இருக்கோ அவ்வளோக்கான இருக்காங்க. தமிழ் எல்லா அறிஞர்களுமே தமிழினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்காங்க. அந்த வகையில் இந்த கவிதை தொகுப்பு வந்து 50 கவிதை இருந்துச்சு. 50 கவிதையுமே உண்மையிலேயே எந்த கவிதையுமே ஒதுக்கிருக்க முடியாத கவிதை இல்லை. ஒருவேளை அவர் எடிட் பண்ணி கொண்டு வந்தாருன்னு கூட எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே 50 கவிதையுமே தேவையான கவிதைகள். இன்னும் சொல்ல போனால் கவிதையினுடைய பெரிய வெற்றி அப்படின்னு என்னென்னா அந்த கான்டெம்பரனஸ் இருந்துகிட்டே இருக்கணும். யாதும் முறை யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வர, என்றைக்கும் அப்படி அப்படி it is a fact. எல்லா இடத்துலையும் அது இருந்துகிட்டே இருக்கும். கவிதை எங்கே ஜெயிக்குதுன்னா எப்போ படிக்கும் போதெல்லாம் புதுசாக இருக்கோ அப்போ கவிதையாக இருக்கும். இது பக்தி இலக்கியமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் புரட்சிகரமான விதமாக இருந்தாலும் சரி, அல்லது பள்ளி இலக்கியமாக இருந்தாலும், எல்லா இலக்கியமாக இருந்தாலும் நீங்கள் படிக்கும்போது அது காலத்தை அத்தனை பின்னாடி அப்படியே ஒரு லெஃப்ட் ஹேண்டை தட்டி விட்டு முன்னே நிற்கணும். நீங்கள் அந்த காலம் படிச்சீங்கன்னா நேற்று இன்னைக்கு நாளைக்கு எப்பயுமே அந்த காலம்ன்ற ஒரு எலமெண்ட்டை எழுதிட்டு அந்த கவிதை எப்பயுமே நின்றுருந்தோம். அப்படி நின்னா அந்த கவிதை சக்ஸஸ்ஃபுல்லான கவிதை. அந்த வகையில் இவருடைய கவிதைகள் எப்போ எடுத்து இன்னும் 10 வருஷம் கழித்து அவர் விட்டிருந்தாலும் அதுக்கான என்ன சொல்கிறது பயன் மதிப்பீடு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கவிதையில். அந்த வகையில் ஒரு கவிஞராக நிச்சயமாக தைரியமாக அவர் சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே வந்து ஐயா சொன்ன மாதிரி என்னோடய பேர்ச்சொல் புத்தகத்தை ராமகிருஷ்ணன் வெளியிட்டார். அதுக்கப்புறம் பேர்ச்சொல் புத்தகம் வெளியிடவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லா புத்தகமுமே காலச்சொல் வந்துச்சு, எல்லாமே 4-5 பதிப்பு வந்துருச்சு. ஆனால் அந்த முதல் தொகுப்பை வெளியிடுவதற்கான திருப்பி பதிப்பிற்கான மன தைரியம் எனக்கு இப்போ இல்லை.
ஏன்னா யாருக்குமே இருக்கு. ஏன்னா யாராவது போயிட்டு இந்த கவிதையை வச்சு நம்மளை என்ன பின்னாடி இருக்கக்கூடிய என்னை ஒரு வேளை வாரணாசி கவிதையை படிச்சுட்டு அல்லது அனற்கல் மௌனத்தை படிச்சுட்டு இல்லை அந்தரமீனை படிச்சுட்டு நான் பேர் சொல்லிருக்க ஒரு கவிதை எடுத்துட்டாங்கன்னா அந்த கவிதை யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டாங்கன்னா ஐயோ இந்த கவிதை எழுதுனா அவன் எழுதுவான்ற அந்த அவங்க யாரும் பண்ண போகிறது நமக்குள்ள அந்த ஒரு பெரிய அந்த எவல்யூஷன் வரும் அந்த போய்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த கவிதையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இது என்னென்னா சொல்ல இந்த கவிதையினுடைய அந்த நடை வந்து அந்த காலத்தில் எழுதியிருக்காரு. பட் ஆனால் ஸ்டில் it is contemporary. அந்த கவிதைக்கான எல்லா தகுதிகளோடும் கவிதைக்கான எல்லா கருப்பொருள்களோடும் கவிதைக்கான எல்லா கூறுபாடுகளோடும் காலத்தை கடந்து நிற்கக்கூடிய அந்த வலிமையான கவிதைகளுக்கான தன்மையோடு இந்த கவிதை இருப்பது தான் இந்த கவிதையின் சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் பெயிண்டர்ஸோட ஒரு பெயிண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு பெயிண்ட்டுக்கும் லாஸ்ட்டு பெயிண்ட்டுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும், ஆனால் ஸ்ட்ரோக் மாறாது. அது மாதிரி இவருடைய கவிதைகள், இந்த கவிதைகள் நான் அதான் விதையிறக்கம்னு சொன்னேன். விதையிறக்கத்தில் அந்த கவிதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும், டப்புன்னு ஒரு நாள் வெடித்து பெருசாக வரும். அந்த சின்ன அந்த ஆழ விதையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விதைகளாக தான் இந்த கவிதையை பார்க்கிறேன். இதனுடைய எக்ஸ்டென்ஷனாக தான் வந்து நான் அந்த மொத்த புத்தகங்கள் எல்லாம் பார்க்குறேன். ஏன்னா எப்பயுமே ஒரு இருக்கலே கவிதையை பற்றி சொல்லும்போது எங்கள் கவிஞருக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு கௌரவம் இருக்குது. கலை மொழிகளின் இளவரசி கவிதை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் இன்ன வரைக்கும் நம்ம சங்க இலக்கியத்தில் சொல்லும்போது சொல்லுவாங்க, சங்க இலக்கியத்தை சொல்லும்போது லிரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதாவது தன்னுணர்ச்சி பாடல்கள் சொல்லும்போது அது நம்ம அந்த ரெண்டு வரியில் சொல்லக்கூடிய அந்த அகப்பொருளும் 10 பாட்டு 8 தொகை அந்த 11 கீழ்கணக்கு நூல்கள் அந்த கவிதை வடிவில் அந்த கண்டென்ட் வைஸ் கேப்சூல்ஸுமா இருக்கனால தான் அந்த காலத்தை கடந்து நின்றுருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஐயா என்னோட நெடுஞ்செழியன் சொன்னார், நீங்கள் புத்தகம்லாம் சின்ன சின்னமாக புத்தகம். இது வந்து இன்றைக்கி கான்செப்டில் வந்து நமக்கு 25,000 பக்கம் 30,000 பக்கம் எழுதுகிற ஆள்லாம் tamil வந்துட்டாங்க. இதான் சொல்ல எழுதுறதுக்கான வந்துட்டாங்க பெரிய பெரிய புத்தகம். அந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் நான் சொல்கிற புக்கு இந்த ஹெர்மன் ஹெஸ்ஸோட சித்தார்த்தா ரொம்ப சின்ன புக்கு, இந்த அனிமல் ஃபார்ம்ன்ற அந்த புக்கு ரொம்ப சின்ன புக்கு, அவர் இப்போ இவரோட இந்த காண்டாமுருகன் சின்ன புக்கு, காக்காவோட புக்கு, இந்த சின்ன புத்தகம் தான் வந்து நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கு. அது மாதிரி நீங்கள் எடுத்த வடிவம், இந்த புத்தகம் சார்ந்த வடிவம் இன்னும் தணிக்கையே கூட வந்து ஓரளவுக்கான போதுமான அளவுக்கான வடிவம் தான். அதை தாண்டி ஒரு 20 பக்கம் 30 பக்கம் போயிருந்தால் கூட அதிகமாக தான் யோசிச்சிருப்பேன் நான். அந்த வகையில் அந்த வடிவத்திலையும் அந்த செய்நேர்த்திலையும் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உத்வேகத்திலையும் அது தேர்ந்தெடுக்கக்கூடிய நேர்த்தியிலும் அல்லது பதிப்பத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேர்த்தியிலும் ரொம்ப அதெல்லாம் எல்லாமே ஒரு பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரியான சரியான நேரத்தில் இந்த மாதிரி நிகழ்வில் இந்த செங்காரம்ன்ற புத்தகத்தை பற்றி பேச எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அது அந்த அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கவிதையை வாசித்து இந்த உரையை முடிக்கலான் இருக்கேன். அவருடைய கவிதை 50 கவிதையிலையுமே யாரையும் விட்டு வைக்கல அவர். ஏன்னா எல்லாத்துலேயும் என்னங்கம்மா காதல் கவிதையா? ஒருவேளை எனக்கு வயசானதுனால காதல் கவிதையா தெரியலையா நினைக்கிறேன்.
அது காதலும் காதலால் அல்ல, அதுலேயும் அதில் ரெண்டு வேணும் எடுத்திருக்காரு. அது அப்போ காதல் கோவமே படாது, இதில் பயங்கர கோபமாக இருக்காரு. அதனால தான் சொல்லியிருக்கேன் காரம்னாலும் சுவை தானே அப்படின்னு போட்டிருக்கேன். அதில் அந்த வரியை சொன்னேன், காரம் இல்லாட்டினா சுவை இல்லாட்டி நல்லா இருக்காது தான் எழுதியிருக்கேன் நான். அடங்கு ஆணவமே. அவள் ஓடிப்போனாள். யார் சொன்னது? உண்மையில் அவள் தன் வாழ்வை தேடி போனாள். சடங்குகள், சம்பிரதாயங்கள், சமுதாயத்தின் சட்டங்கள், புன்னகைக்குள் பொய்குமுகங்கள், கலகலக்கும் கள்ள மனங்கள் யாவையும் காற்றில் தூற்றிவிட்டு பெற்றோரின் கடமைகள், குடும்பத்தின் கண்ணியம், சமூகத்தின் கட்டுப்பாடுகள் அனைத்தையும் ஆராய்ந்தனர். ஆனால் அவள் மனதை எல்லோரும் எதிர்த்தனர், எரித்து விடுவதாய் மிரட்டினர், அறைக்குள் சிறை வைத்தனர், மனதை மாற்ற மன்றாடினர். ஆனால் அவளை வாழ வைக்க அன்பில்லாத ஆன்மாக்கள், அண்டை அயலாரின் ஏச்சுக்கள், ஆசை காட்டும் பேய்கள், ஆடவரின் ஈன பேச்சுக்கள் அனைத்தையும் புறக்கணித்துவிட்டு அன்பு தேடி சென்றவள் பண்பில்லாதவளா? காதலித்தால் கசையடி கொடுத்தவர்கள் கண்ணியவான்களா? ஆணாதிக்க அடக்குமுறையின் ஆரம்பம்தான் திருமணமா? பெண்ணின் ஆசைகளை அழிப்பதுதான் இல்லறத்தின் இயல்பா? சமூகத்தின் சட்டங்களுக்காக சந்ததியின் சந்தோஷத்தை சிதைப்பதா? இனத்தவர் அங்கீகாரம் வேண்டி மகளின் மரணத்தை மழுங்கடிப்பதா? மனத்தை மழுங்கடிப்பதா? ஊர்வாயை அடைக்க வேண்டி சென்ற உதிரத்தை உறைய வைப்பதா? வரட்டு கௌரவத்திற்காய் பெற்ற பிள்ளையை கொல்வதா? மதம் மாறி மனம் வைத்தால் மண்ணில் மனித குலம் மறைந்திடுமா? சாதி விட்டு நேசம் வைத்தால் மற்றவருக்கு சமுதாய சீர்கேடா? ஏழை மீது எண்ணம் வைத்தால் சமூகத்தின் எழுச்சிக்கு இழுக்கா? எவர் மீதும் பாசம் வைத்தால் உலகில் எல்லோரும் ஏற்பீர். மனதிற்கேற்ற இணையை நாடுவதில் மகத்துவம் ஏதுமில்லை. tamil சமூகத்தில் காதலும் புதிதல்ல, பெண் போராடுவதும் புதிதல்ல. ஆழ்மனத்தில் அமிலத்தை ஊற்றி ஆசைகளை அடைத்துவிட்டு பெண்ணவளை புன்னகைக்க வேண்டிய பேடிகளை பொசுக்கினால் தவறில்லை சொல்லிட்டார். பார்த்தீங்களா? நீங்கள் இது காதல் கவிதையில சேர்த்துவீங்க. ஆண்ட பரம்பரை பெருமையும் குலப்பெருமையின் உயர்வையும் பெண்ணின் காதலில் நுழைத்தது மண்ணில் மூடத்தின் உச்சம், மனித மூர்க்கத்தின் மிச்சம். மனத்திற்கு பிடித்தவன் மனிதனாயினும் மாட்டான் என கொடுங்கோபம் கொண்டு மந்தையில் வைத்து கொன்றளிப்போர் மலத்தை மட்டும் உண்ணும் மயிராளிகள். அடங்கு ஆணவமே ஆண்ட பறவை என்னும் ஆணவமே. இதில் எல்லா பாலிடிக்ஸையும் கொண்டு வந்துட்டார். நான் எதுவுமே தொறிச்சு ஒன்றும் சொல்ல. அவர் வந்து ஆணவ புடலை கொண்டு வந்துட்டார், இன்றைக்கி இந்த ரீல்ஸ் போடுறதை கொண்டு வந்துட்டார், எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டார். என்ன இதுதான் கான்டெம்பரரி. ஆனால் எனக்கு ஒரு பெரிய என்ன, இன்னும் இதை தாண்டி என்னென்னா, இது இவருடைய அந்த முகப்புத்தகத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இவர் மேலே இந்த நம்ம ஒன்று சொல்லுவாங்களே, நாங்கள் மதுரைக்காரங்கடா அப்படின்னா, நாங்கள் மதுரைக்காரர் 4 பேர் இருக்கோம்.
அது ஒன்றுமே இல்லாத மாதிரி. அது மாதிரி நான் சிப்பிப்பாறைக்காரங்களாம் பெரிய தைரியசாலிங்க. ஏன்னா சிப்பிப்பாறை டாக்டர் அலுங்கு, சிப்பிப்பாறை ராஜபாளையம் வந்து tamil அடையாளம் நினச்சிருந்தேன். அவர் நேற்று முந்தா Facebookல நாயை பற்றி பயத்தை போட்டிருந்தார். அடப்பா, சிப்பிப்பாறையில் பிறந்தவங்களுக்கு நாய் மேலே பயம் இருக்குமான்ற மாதிரி. ஏன்னா அவருக்கு அவருடைய அந்த எழுத்துலுடைய சுவாரஸ்யம் இருக்குல்ல, அந்த தொடர்ந்து எழுதக்கூடிய அந்த இப்போ இருக்கக்கூடிய எழுத்துக்கும் அவர் தொடர்ந்து அந்த முக புத்தகத்தில் எழுதக்கூடிய எழுத்துக்குமா நிறைய அந்த வடிவ நேர்த்தி கூடிட்டே இருக்குது. அதுதான் சொல்லுவாங்க, அந்த சொல்கிறது இப்போ சித்திரம் கைப்பழக்கம் மாதிரி. அது இவர் தொடர்ந்து என்னாச்சுன்னா, இது எப்படின்னா இந்த லிட்ரேச்சர்ன்ற இந்த இலக்கியத்துக்குள்ளே நான் தான் சொல்லுவேன், இது வந்து ஒரு டிராகுலா. யாராவது ஒருத்தன் கடிச்சிட்டானா திருப்பி கடிச்சிட்டே இருக்குது. இந்த இது வந்து இதுக்கு இறப்பே கிடையாது. அந்த வகையில் வந்து இந்த tamil இலக்கிய உலகத்துக்குள்ளே நுழைந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர் ஐயா திருப்பதி வேங்கடசாமி அவர்களை வருக வருக அழைத்து இந்த அருமையான நிகழ்விற்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி நன்றி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.